ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனோஜுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாளாக ரோகிணியோடு சேர்ந்து கொஞ்ச நஞ்ச ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருந்தார் மனோஜ். ஸோ அதற்கெல்லாம் இவருக்கு வந்து ஒரு சரியான பாடம் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மனோஜும் ரோகிணியும் சேர்ந்து யாரையுமே மதிக்கிறதே கிடையாது. தான் தான் அந்த உலகத்திலே ரொம்ப பெரிய ஆளுங்க, மற்றவங்க எல்லாருமே ரொம்ப சின்ன ஆளுங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் மனோஜ் அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய திமிரு அவங்களுக்கு வந்ததா, இல்லை அவங்களுடைய திமிரு இவங்களுக்கு வந்ததா அப்படின்னு சொல்லி நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு திமிரில் ரெண்டு பேருக்குமே குறையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு தற்பெருமை, திமிரு, தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம், சுயநலம், இது எல்லாம் கலந்த மொத்த உருவமாக தான் மனோஜ் அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் மனோஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தனக்காக பண்ணுற தன்னுடைய அம்மா விஜயாவே அவர் என்ன பண்ணிடுவார், ஏமாற்ற தான் செய்வார். அவங்கக்கிட்ட கூட நிறைய விஷயங்களில் உண்மையாகவே இருக்க மாட்டார். ஸோ இதுதான் மனோஜோடைய எக்ஸாக்டான குணம். அதற்காகவே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தண்டனையை ரோகிணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ரோகிணி இப்படி பண்ணதை மனோஜால் தாங்கிக்க முடியலை. மனோஜ் இப்போ வந்து ரொம்பவே புலம்பி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டாரு. ஏன் அப்படின்னா பாரில் போய் உட்காந்து குடிச்சிருக்காரு. அவரால் பெயின் தாங்க முடியாமல் உட்காந்து குடிச்சிருக்காரு. அதனால் போலீஸ் வந்து அவர் என்ன பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இத்தனை விஷயங்கள், அதுவும் குடிச்சிட்டு வரும்போது சந்தோஷ் இருக்கார் இல்லையா, சந்தோஷ் வந்து வண்டி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்போ மனோஜ் வந்து பின்னால் உட்காந்து வர்றாரு. அப்போ போலீஸ் வந்து சந்தோஷம் நீ குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஊத சொல்கிறாங்க. அதற்கு என் ஃப்ரெண்டை நீங்கள் எப்படி சந்தேகப்படலாம், அவன் குடிக்கவே இல்லை, குடிக்காதவனை எப்படி நீங்கள் குடிச்சான்னு சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி நான் தான் குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவராலேயே அவர் வாயால் ஒத்துக்கிட்டு இப்போவே வந்துட்டு என்ன பண்ணாங்க, போலீஸ்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசின காரணத்துக்காகவும் இன்னொன்று பப்ளிக்கில் குடிச்சேன்றதை தைரியமாக சொல்லி ஆட்டம் போட்டதுக்காகவும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே அவர் யார்கிட்ட வம்பிழுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம சீதாவுக்கு ஜோடியாக வரப்போகிற அருண் இருக்கார் இல்லையா, அருண்கிட்டே தான் இவர் போய் வம்பிழுத்துட்டாரு. ஸோ வேற யார்கிட்டே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வம்பிழுக்க மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஊர்லேயே போலீஸ் ஒருத்தர் தான் இருக்காரா, இல்லை இவங்க போகிற டைமில் கரெக்டாக அவன் தான் டியூட்டியில் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே பல கேள்விகள் வருது. ஏன்னா அடுத்தடுத்து அந்த போலீஸ்கிட்டே தான் இவங்க போய் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவர் வந்துட்டு, டேய் எதுக்குடா பப்ளிக்கில் இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, மரியாதை வாடா ஸ்டேஷனுக்குன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு அள்ளிட்டு போயிடுறாங்க மனோஜை. இப்போ மனோஜ் அங்கே போயும் போதையிலே இருக்கார். போதையிலே வந்து புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு. என் பொண்டாட்டி என்கிட்ட போய் சொல்லிட்டா, என் பொண்டாட்டி என்கிட்ட போய் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. மனோஜுடைய வருத்தம் வந்து நியாயமானது தான். ஏன்னா இந்த விஷயங்களில் அதிகப்படியாக ஏமாந்துருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் தான். மனோஜுக்கு அப்புறம் இந்த விஷயத்தில், ரோஹிணி விஷயத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா தான். ஸோ ரெண்டு பேருடைய கோபமும் நியாயமானது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ரோகிணி வந்து இதற்கப்புறமாவது அனைத்து உண்மைகளையும் ஒத்துக்கிட்டு அவங்க வந்து நேர்மையாக வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ரோகிணி அப்படி வாழ்வாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், நம்ம சொல்கிறது தான் சரி அப்படின்னே நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். ஸோ அதனாலேயே இப்போ வந்துட்டு அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னா வித்யாவுடைய வீட்டில் தான் இருக்காங்க. பாவம் மனோஜ் தான் என்ன பண்ணுறாரு, ஸ்டேஷனில் போய் இருக்கிறாரு. ஸ்டேஷனில் குடிச்சிட்டு என்னோடய பொண்டாட்டி ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி உட்காந்து அழுதுகிட்டு அவரை பார்க்குறதுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் பாவமாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் இது வரைக்கும் மற்ற யாரும் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான தவறுமே பண்ணது கிடையாது. பணத்தாசையில் மட்டும் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், பணத்தாசையில் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பார். தன்னுடைய அப்பாவை தன்னுடைய அம்மாவை அத்தனை பேரையும் ஏமாற்றி பணத்தை வேணால் பறிச்சிருப்பாரே தவிர மற்றபடி அவர் வந்து எந்த விதமான தவறுமே பண்ணதே கிடையாது. ரோகிணி கூட சேர்ந்து தான் அதுவும் அந்த மாதிரி தவறுகளும் பண்ணியிருப்பார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இவ்வளோ தப்புகளை இவர் பண்ணியுமே இப்போ நமக்கு இவரை பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாவமாக தாங்க இருக்குது. ஏன்னா அவர் பெருமளவில் ஏமாந்துருக்காரு, அதுவும் ரோகிணியால். ரோகிணி அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே ரிலாக்ஸாக தான் இருக்கிறாங்க. இப்பயும் வித்யா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இங்கே பார் மனோஜா வந்து என்கிட்ட பேசும்போது தான் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வித்யா சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து, எந்திரி ரோகிணி நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு படு அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் அவர் கேட்கவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அதெல்லாம் முடியாது, நான் மனோஜ் சாப்பிட்டானான்னு தெரியல, மனோஜ் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வித்யாவுடைய பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, இங்கே பாருடி, நீயும் அவனும் ரெண்டு பேருமே வந்துட்டு ஈகோ பார்த்துட்டு இருக்காதீங்க, நீ தான் இந்த விஷயத்தில் தப்பு பண்ணியிருக்க, உண்மையிலே உன் ஆள் கொஞ்சம் சாஃப்டான ஆள் தான், இதே இது வேற ஒருத்தனாக இருந்தால் உன்னை இந்நேரம் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பான் அந்த உண்மை தெரிஞ்ச இடத்துலேவும். மனோஜாருக்கு போய் தான் பேசாமல் இருக்காரு, அதனால் நீயாவே போய் அவர்கிட்ட பேசு, இந்த விஷயத்துலையும் ஈகோவை காமிச்சுக்கிட்டு இருக்காத, இப்பயும் நீ ஈகோவை காட்டிகிட்டு இருந்த அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை தான் என்னாகும், பறி போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் ரோஹிணி கேட்கவே இல்லை. ரோஹிணிக்கு அவங்களுடைய ஈகோ மட்டும்தான் முக்கியம், அவங்களோட ஈகோக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் ரோஹிணி வந்து இருக்கிறாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற வித்யா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அட்வைஸ் பண்ணுறாங்க. நீயா போய் பேசிடுடி, ப்ளீஸ் டி, உன்னுடைய வாழ்க்கையை நீ அழகான வாழ்க்கையை கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு ரோஹிணி என்ன பண்ண மாட்றாங்க, நம்ம வித்யாவுடைய பேச்சை கேட்கவே மாட்றாங்க.
அவங்களா போய் பேசிட்டாங்க அப்படின்னா பாதி பிரச்சனைகள் முடிஞ்சு போயிடும். பட் மனோஜ் அவர் வந்து அவராக பேசுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசணும்னு நினச்சா கூட விஜயா பேசவே விட மாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். அது ரோகிணிக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம்தான். இப்பயும் வந்துட்டு அவங்க வீம்பு பிடிக்கிறது அப்படிங்கிறது அதில் வந்து அர்த்தமே இல்லாத ஒன்று. அதை தான் ரோகிணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா இப்போதைக்கு பிரச்சனைகள் தீவிரமாகிட்டு தான் இருக்குதே தவிர சரியாகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ விஜயாவும் எங்கே போயிருக்காங்க அப்படின்னா நம்ம பார்வதியோட வீட்டில் போய் இருக்கிறாங்க. இப்போது மனோஜ் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார் இல்லையா, அதை சொல்கிறதுக்காக சந்தோஷ் வந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அண்ணாமலை இருக்காங்க. அண்ணாமலை, முத்து, மீனா 3 பேரும் தான் வீட்டில் இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயங்களை பற்றி தான். அப்போ கரெக்ட் டைமுக்கு பெல் அடிக்கிற சவுண்டும் கேட்குது. நான் போய் யாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. போனால் அந்த சந்தோஷ் வர்றாரு. என்ன நீங்கள் இந்த டைமில் இங்கே வந்திருக்கீங்க, அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி முத்து சொன்னோடனே, இல்லைப்பா மனோஜை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. அவன் வந்து இன்றைக்கி பாரில் உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான்ப்பா, ரொம்ப சோகமாக இருக்குது, குடிக்க போகலாமான்னு கேட்டான். சரின்னு நானும் கூட்டிகிட்டு போனேன், ரொம்ப அளவு தெரியாமல் நிறையா குடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முத்து சத்தம் போடுறாரு, ஏன்யா நீயாவது அளவுக்கு அதிகமாக போகும்போதே அவனை அடித்து இழுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த அளவுக்கு குடிக்க விட்ட, லைட்டாக குடிக்கும் போதே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாஸ் நான் டெய்லியெலாம் குடிக்கிற ஆள்லாம் கிடையாது, எவ்வளோ குடித்தா எந்த அளவுக்கு போதை ஆகும்லாம் எனக்கு தெரியாது, நானே எப்போயாவது குடிக்கிற ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போது மீனா சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ இந்த கான்வர்சேஷன், அதாவது இந்த பஞ்சாயத்து தான் இப்போ ரொம்ப முக்கியம் பாருங்கள், இப்போ முதல்ல அவருக்கு என்னாச்சுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சந்தோஷ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் ப்ரோ, என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரோட்டில் வரும்போது நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன், இப்போ போலீஸ் என்னை ஊத சொன்னாங்க, நான் பாட்டுக்கு ஊதிட்டு வந்திருந்திருப்பேன், ஆனால் இவன் போய் மன்னிப்பு கேட்க சொல்லிட்டான் போலீஸை, அதில் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் சொல்கிறாரு. ஸோ இப்போ அண்ணாமலைக்கு ரொம்பவே மனசு விட்டுருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் விஜயாவும் அங்கே போய் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் மனோஜும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் ரொம்பவே பாவம் மனம் உடைஞ்சு போயிடுறாரு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, வா முத்து நானும் வரேன் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லைப்பா நீங்கள் வர வேணாம், நான் போய் பார்க்குறேன் என்னென்னு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, வேண்டாம் நீ போனேன்னா உங்ககிட்டையும் சண்டை போடுவான், அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்குவீங்க, அது எதுக்கு நானும் கூடயே வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலையும் கூடயே கிளம்பி போகிறாரு. ஸோ அதற்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே மனோஜை பார்த்தீங்கன்னா சட்டை இல்லாமல் கீழே உட்கார வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஏன்னா அவ்வளோ டிகிரி படிக்க வச்ச தன்னுடைய பையன் இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சட்டையை கழட்டிட்டு இப்படி உட்காந்துருக்கிறத வந்து அவரால் தாங்கிக்கவே முடியல. ஸோ எப்படியோ பேசி நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக மனோஜை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்றத நாளையில் காமிச்சிருந்தாங்க.
ஸோ மனோஜ் என்னதான் பண்ண போகிறாரு? தன்னுடைய அம்மா பேச்சை மட்டுமே கேட்டுட்டு ரோகிணியை மொத்தமாக இழக்க போகிறாரா? அப்படி இல்லை ரோகிணியை மன்னித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாரா அப்படின்ற எபிசோடு அடுத்தடுத்து வர்றதில் தெரியுங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. So கண்டிப்பாக ரோகிணி மனோஜை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க, அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழ போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த சீரியலில் மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.